வணக்கம். ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமோ நமகா. ஸ்ரீ ராகவேந்தர் பற்றி சொல்லணும்னா என் வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கமாக இருந்திருக்காரு இன்னி வரைக்குமே. நான் எனக்கு எந்த ஒரு கஷ்டமோ எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இன்னி வரைக்கும் நான் போகுதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஸ்ரீ குரு ராகவேந்திராவும் என் கூட இருக்க அப்பா மட்டும்தான். நான் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால தான் நான் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நான் எங்கே போனாலுமே சரி, அங்கே எனக்கான தேவையை ராகவேந்தர் முன்னாடி இருந்து பண்ணிடுவார். இப்போ நான் இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறனாலுமே சரி, அங்கே எனக்கு நான் எதுக்காக போகிறேனோ அதுக்கான பர்பஸை அவங்க எவ்வளோ ஸ்மூத்தன் பண்ணி எனக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்மூத்தன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நான் லாஸ்ட் இயர் ஒரு கோர்ஸ் பண்ணுறதுக்காக கோயம்புத்தூர் போகிறேன். ரூம் கிடைக்கல. நான் அப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு ஒரு நாள் வெளியே தங்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் ராகவேந்தர் புண்ணியத்தில் நல்ல பிஜியே எனக்கு கிடச்சிது. புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பிஜியே எனக்கு பக்கத்துலேயே, என்னோட கோர்ஸ் இன்ஸ்டியூட் பக்கத்துலேயே கிடச்சிது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராகவேந்தர் மட்டும்தான். ஏன்னா அவர் கூட இருந்தனால தான் எனக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் எப்படி அடுத்து என்ன பண்ணுறது தெரியாமல் இருந்த சூழ்நிலையில் அவர் தான் கூட இருந்து எனக்கு நல்ல பிஜியும் நல்ல கூட இருந்த மக்களையும் அவர் தான் உருவாக்கி கொடுத்தாரு. இப்பயுமே தான் என்னை சுற்றி இருக்க எல்லா மக்களுமே வந்து நல்ல மக்களாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ராகவேந்தர் மட்டும்தான். ஏன்னா இப்போ என்னை ஏஜில் இருக்க பல மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அந்த அளவுக்குலாம் வந்து மெச்சூர்டாக இருக்காங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் நான் என்னால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு செய்யணும்னு தான் நினைப்பேன். நான் என் வீட்லேயே ஆகட்டும், சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்களாகட்டும், என்னால் முடிஞ்சது செய்யணும்னா அந்த அறிவையும் அந்த இதையும் கொடுத்தது ஸ்ரீ குரு ராகவேந்தர் மட்டும்தான். இப்பயும் அதில் யூஜி படிக்கும் போதும், டென்த்தில் நான் வந்து மார்க் எடுத்து அடுத்தது காமர்ஸ்க்கு இது பண்ணும் போதும், ஏன்னா நான் படி காம் டென்த்து முடிச்சப்போ வந்து என் ஸ்கூலில் வந்து பிஸ்னஸ் மேக்ஸ் கிடையாது காமர்ஸில். அப்போ வந்து அப்போ தான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கும் வந்து இப்போ நான் வேறு ஸ்கூல் ஜாயின் பண்ண வேண்டியது, ஏன்னா இந்த ஸ்கூலில் படிக்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா அதுக்கும் வழித்துணை இருந்து கூட இருந்து காப்பாற்றுனதும் ஸ்ரீ குரு ராகவேந்தர் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் பிஜி ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு எம்பிஏ சீட் கிடைக்கல. அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு கிட்டத்தட்ட கோயம்புத்தூருக்கு மட்டும் நாலஞ்சு வாட்டி போயிட்டு வந்துருவோம், அப்பயும் கிடைக்கல. ஆனால் ஒரு நாள் ஒம்பது தடவை போயிருக்கோம், ஆனால் அப்பயும் எனக்கு கிடைக்கல.
ஒம்பது தடவை போயிருக்கும்.
ஆனால் ராகவேந்தர்கிட்ட ஒரே வாட்டி வேணுனேன், கடவுளே எனக்கு எப்பயாச்சும் சீட் கொடுங்க அப்படின்னு வேண்டுனேன். அடுத்த நாளே எனக்கு கால் பண்ணி ஒரு சீட் இருப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. நான் அதுக்குள்ளே நாங்கள் அடுத்து பிளான் பண்ண அடுத்த வருஷம் படிச்சுக்கலாம், அதுக்கு இன்ஸ்டியூட் பார்த்து எக்ஸாமுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அதுக்கானெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அடுத்த நாள் காலைல இருந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு சீட் இருக்கு வாங்க உடனே வாங்க அப்படின்னாங்க. அதுவும் ஜாயின் பண்ணி இப்போ முடிக்கிற வரைக்குமே வந்து கூட இருந்து காப்பாத்துனது ராகவேந்தர் மட்டும்தான்.
இப்போ இவர் வந்துட்டு என்னோட அருமை மகன் எம்பி விஜயராகவன். ராகவேந்திரரால் வேண்டி ராகவேந்திரரோட அனுகிரகத்தால் எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க இல்லையா, எப்போ பாரு கோயிலே வந்துட்டு ஆண் குழந்தை பிறக்கணும் ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவர் அப்படி பிறந்தா அந்த குழந்தைக்கு வந்து ஸ்ரீ ராகவேந்திரர்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்ரீ ராகவேந்திரன்னு சொன்னோன்னா ராகவேந்திரன் நம்ம ஒரு இது சின்ன சின்ன குழந்தைங்க இல்லையா, அதை தப்பு பண்ணாங்கன்னா திட்டிடுவோம். அந்த மாதிரி அவரை திட்டக்கூடாதுன்றதுனால இவர் பேரை வந்து விஜயராகவன், வீட்டுக்கு விஜய் ராகவேந்திரரை விஜயம் பண்ண மாதிரி விஜயராகவன் இவருக்கு பேர் வச்சிருக்கிறோம். இவர் லைஃப்பில் வந்து இவர் சொன்ன மாதிரி வந்துட்டு ராகவேந்திரர் தான் வந்துட்டு மேக்ஸிமம் இவருக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட்டாக இருந்தார். நான் வந்து என்ன வந்து சொல்கிறாரு அவர், அப்பா சப்போர்ட்டாக இருந்தான்னு சொல்லிட்டு, சரி அப்பா சப்போர்ட்டுன்னு சொல்கிறேன்னா அது ஓகே, என்னோட கடமைன்னு வச்சுக்குவோம். ஆனால் ராகவேந்திரன்ற ஒருத்தர் தான் வந்துட்டு இவனுக்கு எல்லா ஸ்கில்லையும் கொடுத்து இந்த நிலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறவர் அவர் தான். இப்போ அவர் சொன்னார் இல்லைங்களா, பி எம்பிஏ சீட் வந்து இவருக்கு வந்து கோயம்புத்தூர் பிஎஸ்சியில் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு வந்துட்டு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இந்த மாதிரி கிடைக்காது, எல்லா சீட்டும் ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அடுத்து சரி இதுக்கப்புறமேட்டு அடுத்த ஒரு வருஷம் வந்து வெளியில் இந்த கோர்ஸ்க்கான இதெல்லாம் பண்ணுவோம், பண்ணிவிட்டு திரும்ப பிஎஸ்சியில் வந்து வேறு மாதிரி சீட்டில் சேரலாம் அப்படின்னு சொன்னாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ராகவேந்திரர் வந்துட்டு முதன் முதல்ல இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். நான் எப்பயுமே என்ன பண்ணுவோம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு குழப்பமான சூழ்நிலையாக இருந்தால் சொன்னேன்னா ஸ்ரீ ஸ்ரீ குரு ராகவேந்திர பாதார விந்தங்களில் சீட்டு குலுக்கி போட்டு அதில் அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் வந்து செயல்படுத்துவோம். அப்படி வந்ததில் பிஎஸ்சி கோயம்புத்தூர் காலேஜை வந்துட்டு இவருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்போ வந்து பிஎஸ்சி காலேஜை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே சுத்தமாக நாலேஜே இல்லை. அந்த இடத்துல ஒரு காலேஜ் இருக்குன்னு மட்டும் தெரியுமே தவிர அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது, என்ன ப்ரொசீஜர் எல்லாம் எதுவுமே தெரியாது. அப்போ கேட்டுட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து ஒரு டெட் எண்டில் வந்துட்டு கிடைக்காதுன்னு ஒரு கண்டிஷன் வந்துச்சு. அடுத்த வருஷம் இதே காலேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ராகவேந்திர உத்தரவு கொடுத்தாரு, காலேஜை மாற்ற வேணாம், வேணா ஒரு வருஷம் கழிச்சு இதே காலேஜில் திரும்ப நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணுவோம், அதோட வேறு கோர்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்துட்டு ஒரு ஏழு மணி இருக்கும், இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோன் கால் வந்து இந்த மாதிரி கோயம்புத்தூர் பிஎஸ்சிலேருந்து ஃபோன் பண்ணுறோம், ஒரு சீட் வேகன்சி இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு நம்ம அடுத்த திட்டத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நான் இருக்கிறப்ப நீங்கள் அடுத்த திட்டத்தை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டை வாங்கி கொடுத்தாரு. அதில் ஒரு சின்ன விஷயம் நடந்தது. எப்பயுமே வந்து நம்ம ஒரு கோரிக்கை வந்து ராகவேந்திரட்ட வைக்கிறோன்னு சொன்னோன்னா அந்த கோரிக்கையை வந்து முழுசாக நிறைவேற்றுறியான்னு பார்ப்பார் அவங்க. அந்த வகையில் என்ன பண்ணணும்னு கேட்டால் சொன்னேன்னா, இப்போ கே காலேஜில் வந்து நீங்கள் சீட்டு வாங்கி கொடுத்து நான் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டா உங்களை வந்து mantralayam த்தில் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் பாதார விந்தங்களை விழுந்து வணங்கிட்டு தான் நாங்கள் வந்து அடுத்து அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுவோம்னு சொன்னோம். பட் ஆனால் என்ன பண்ணிட்டோம், அவசர கதியில் போயிட்டு அவங்க சரி சீட்டு அப்புறம் வேறு யாருக்கா போயிட்டு என்ன பண்ண சொல்லிட்டு நாங்கள் போய் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ண கொஞ்ச நாளே சொல்கிறேன், இந்த ஃபாரின் ட்ரிப்லாம் போகிற மாதிரி இருக்கும்போது உங்கள் உடம்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றதுனால வீட்டு சூழ்நிலைக்கு கருதி நம்ம வந்து ஃபாரின்லாம் போனால் சரி வராதுப்பா, அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும், இங்கே உங்களுக்கு துணைக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு என் பையன் என்ன பண்ணான், நான் வந்து கோர்ஸை வந்து நான் வித்ட்ரா பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னா. சரி ஓகேப்பா உன் விருப்பமான்னு சொல்லிட்டு அவர் சீட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. முடிஞ்சு போச்சு, வெளியில் வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பத்து நாள் நாங்கள் வந்து எழுதி கொடுத்துருவோம், என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து இந்த சீட்டை வந்து கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதில் காலேஜில். அப்போ சொன்னோம், இந்த மாதிரி வந்துட்டு மேடம் எனக்கு வந்து ஏ ஏஜ்டு ஃபாதர், நானும் கொஞ்சம் வந்துட்டு ஹெல்த் இஷ்யூ இருக்கிற ஆள், அதனால் பையன் ஒருத்தன் தான் வீட்டில் இருக்கிறாரு, அவர் தான் வந்து அடிக்கடி வந்து பார்த்துக்கிற மாதிரி சூழ்நிலையாக இருக்கிறதுனால அவர் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வேணான்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, ஒரு லெட்ரு ஒன்று எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. அங்கே வைஸ் பிரின்ஸிபல் வந்தாங்க. நான் போயிட்டு என்ன பண்ணேன், ஒரு லெட்ரு ஒன்று எழுதி கொடுத்தேன். இந்த மாதிரி வந்துட்டு madam due to some health issues அந்த அந்த மெடிக்கல் கிரவுண்டில் வந்துட்டு என்னால் இந்த கோர்ஸை கண்டினியூ பண்ண முடியல, நீங்கள் வேறு எந்த கோர்ஸ் கொடுத்தாலும் நாங்கள் வந்து அதை எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டு சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தோம். நம்பவே மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் ஈவினிங் வந்துட்டு நாங்கள் ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும், அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு மணிக்கு வந்துட்டு நானும் என் பையனும் வேறு வேலையாக போயிட்டு இருக்க சமயத்தில் அந்த பிஎஸ்சி காலேஜில் இருந்துட்டு ஒரு ஃபோன் வருது. சார் நீங்கள் கேட்ட மாதிரி ஆல்டர்னேட்டிவ் சீட் ஒன்று நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், வேஸ்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. உடனே போய் ஜாயின் பண்ணிட்டோம். ஆனால் அப்போ நாங்கள் ஒரு காரியம் பண்ணோம். என்னென்னு கேட்டால் சொன்னோம்னா, எந்த ஒரு காரணம் கொண்டும் இந்த இடம் வந்துட்டு ராகவேந்திரா பார்க்காம அந்த சீட்டில் போய் ஜாயின் பண்ண வேணும்னு சொல்லிட்டு மேடத்திட்ட சொன்னோம். இந்த மாதிரி வந்து மேடம் நாங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்னு சொன்னோம். ஓகேன்னு சொன்னாங்க. ப்ரீமியம் தக்கரில் போட்டு ராயரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் நாங்கள் ஜாயின் பண்ணோம். அதுக்கப்புறம் இவர் சொன்னார் இல்லைங்களா, ராகவேந்திரர் வந்து ஒன்றை செய்கிறாரு அப்படின்னு சொன்னேன்னு சொன்னோம்னா உங்களுக்கு முன்னாடி அவர் போயிடுவார். போய் நம்மளை நம்பி ஒருத்தங்க போகிறா அப்படின்னு சொன்னோம்னா சாப்பாடு விஷயத்துலேருந்து தங்குற விஷயத்துலேயே ஆகட்டும், நண்பர்கள் விஷயத்துலேயே ஆகட்டும், காலேஜ் ப்ரொஃபஸர் விஷயம் ஆகட்டும், எல்லா விஷயங்கள்லையும் அவர் முன்னாடி நிற்பார். அது அவரே சொல்லிட்டுருக்கார். இந்த யங் யங் ஜெனரேஷனில் இருக்கக்கூடிய ஒருத்தரே உங்களுக்கு வந்துட்டு அதை வந்துட்டு சொல்லியிருக்காரு. எங்களுக்கு வந்துட்டு எங்கள் புள்ள வந்துட்டு ஒரு வரம் மாதிரி. ஏன் வரேன்னு சொல்கிறேன்னு கேட்டேன்னு சொன்னோன்னா, இந்த யங் ஜெனரேஷன் மக்கள் வந்துட்டு நான் தப்பாக சொல்லலை, நிறைய கவன சிதறலோடு இருக்கிறாங்க. இந்த புள்ளைகிட்ட அது கிடையாது. இன்ன வரைக்கும் எங்களோட ஃபேமிலியில் வந்துட்டு எங்கள் ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் வந்து எல்லாமே இவர் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. பொறுப்புள்ள புள்ளையாக இருக்கிறாரு. அது எங்களுக்கு ராகவேந்திரர் அமைச்சு கொடுத்த வரம். அவர் தான் வந்துட்டு எவ்ரி செகண்ட் வீக் புவனகிரியில் இருக்கக்கூடிய ரதோற்சவத்துக்கு வந்து இவர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. இவர் தான் ரதத்தை வந்துட்டு அந்த ரதோற்சவத்தில் வந்துட்டு இவர் தான் வந்துட்டு இவரும் மிஸ்டர் உதயசூரியன் சாரும் தான் சேர்ந்து தான் அந்த ரதத்தை வந்துட்டு அந்த நிலையிலேருந்து கொண்டு போய் திரும்ப கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. உதயசூரியன் சாரையும் இப்போ இந்த இடம் இந்த இடம் நான் மனசார வணங்குறேன். ஏன்னு கேட்டேன்னு சொன்னாலும் அவரை மாதிரிலாம் ஒரு ஹம்பிள் பர்சன்லாம் லைஃப்பில் பார்க்கவே முடியாது. Is one of the gem. இவன் விஜயா சொல்லுவான், சார் அவெல்லாம் வந்து எப்படி ஜெம் அப் பர்சன் போவார் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வந்துட்டு very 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 kind Udayasuriyan sir, நன்றி. என் பையனோடு சேர்ந்து இவங்க பையனோடு சேர்ந்து நீங்களும் வந்துட்டு ரதோற்சவத்தில் கலந்துக்கிட்டு எங்களுக்கு எங்கள் குடும்பத்தை வளர்த்ததுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கும் காரியமாக இருக்கீங்க.
நன்றி நன்றி சார்.
வாழ்க்கையில் வந்துட்டு முன்னொன்று பண்ண சார் நான் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி ஆசைப்பட்றேன். எல்லாம் முடிச்சுட்டு கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கோர்ஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு திரும்ப mantralayam போனோம். mantralayam போயிட்டு ஸ்ரீ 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 குரு ராகவேந்திரருடைய பாதார விந்தங்களில் என் பையனோட வாழ்க்கையை சமர்ப்பிச்சுட்டேன். என்னுடைய வாழ்க்கையை எப்படி நான் அவர்கிட்ட சமர்ப்பிச்சனோ அவர் எடுத்துக்கிட்டாரோ அதேமாதிரி இப்போ வந்து என்னுடைய மகனோட வாழ்க்கையை அவர் எடுத்துக்கிறாரு.
அவர் தான் வந்து ரதோற்சவத்துக்கு என் பையனுக்கு அனுமதி கொடுக்குறாரு ராகவேந்திரர் தான். இல்லை நினச்சா கூட நம்மளால் பண்ணவே முடியாது. அந்த வகையில் வந்துட்டு ராகவேந்திரரோட பரிபூர்ண அனுகிரகம் என் பையனுக்கு இருக்குது. அவரோட வாழ்க்கை வந்து மிக மிக நல்ல நிலைமையிலையும் செல்வாக்கோடையும் செல்வத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் அவர் நீண்ட காலம் நல்லா இருப்பார். எனக்கு அப்புறமேட்டுக்கு ராகவேந்திரோட சேவையை அவர் செம்மையாக செய்வார். அதற்கான செல்வ வளங்களை ராயர் கொடுப்பார், ஆரோக்கியத்தை கொடுப்பார், நல்லதே நடக்கும். இந்த நிகழ்ச்சி பார்த்துருக்க அனைவரும் அனைவரும் நலமும் வளமும் பெற்று வாழ ராயரோட பேர் ஆதரவும் பேர் அனுக்கிரகமும் பேர் அருளும் கடல் போன்ற மகிமை உள்ள ராகவேந்திரர். அந்த கடலில் நம்ம ஒரு சின்ன துளி நம்ம மேலே பட்டாலே போதும், நம்ம எல்லா கர்ம வினைகளும் ஓடிடும். என் பையன் ரதோற்சவத்தில் கலந்துக்கிறான், ரதத்தில் வச்சு ராயரை இழுக்கிறான், என்ன கர்மமும் காணா போயிடும். கர்மா காணா போய் என் பையனோட வாழ்க்கை வெகு சிறப்பாக நலமும் வளமும் இருக்கும். எல்லாரும் நீங்கள் வாழ்த்துங்க என் பையனை, அவர் நலமோட வளமோட இருக்கட்டும். ராகவேந்திரோட பேரருள் இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும். அவங்க வீட்டில் வந்துட்டு நல்லதே நடக்கட்டும். நல்ல காரியங்களும் சுப காரியங்களும் மங்கள காரியங்களும் ராயரோட பேரெல்லாம் நடக்கட்டும். அனைத்தும் நலமாக எல்லாம் வல்ல ராகவேந்திர பாதார விந்தங்களை வணங்குகிறேன்.
ஸ்ரீ குரு ராகவேந்திர நமோ நம.
நன்றி, நன்றி, நன்றி.